Praise the Lord. இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை, நீங்கள் அதிகமாய் பெருகுவீர்கள். பழைய ஏற்பாட்டின் காலத்துல பொதுவா மூத்த மகனை, பெரிய மகனை தான் என்ன செய்வாங்க, அதிக ஆசிர்வதிப்பாங்க, அதிகமான சுதந்திரத்தை அவங்களுக்கு தருவாங்க. மற்றவர்களுக்கு, மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் சொத்துல ஒரு ஒரு பங்கு தான் கொடுப்பாங்க. ஆனா மூத்த பிள்ளைங்களுக்கு தான் அதிக பங்கு கிடைக்கும். அப்படி இருக்கிற சமயத்துல யாக்கோபு யோசேப்பின் பிள்ளைகளை ஆசிர்வதிக்கும் பொழுது இளைய குமாரனாகிய எப்ராயின் மேல வலது கையை வச்சுட்டு மூத்த மகனாகிய மனாசேயின் மேல இடது கையை வைத்து ஆசிர்வதிக்கிறார். இந்த விஷயம் யோசேப்புக்கு கஷ்டமா இருக்கு. மூத்த மகனை அதிகமா ஆசிர்வதிக்காம இளைய மகன் மேல வலது கையை வச்சு ஆசிர்வதிக்கிறாரே, ரைட் ஹேண்ட் வச்சு ஆசிர்வதிக்கிறாரேன்னு சொல்லி அப்பா தெரியாம பண்றாரு போல அப்படின்னு சொல்லி கையை மாத்தி வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. அப்போ யாக்கோபு அதை தடுத்து பாருங்க, ஆதியாகமம் 49:19 அவன் தகப்பனோ தடுத்து, அது எனக்கு தெரியும் என் மகனே, எனக்கு தெரியும், இவனும் ஒரு ஜனக்கூட்டமாவான், இவனும் பெருகுவான், இவனுடைய தம்பியோ இவனிலும் அதிகமாய் பெருகுவான், அவனுடைய சந்ததியார் திரளான ஜனங்களாவார்கள் என்றான். யோசேப்பை தடுக்கிறாரு. யோசேப்பு சொல்றாரு, அப்பா அவன் பெரியவன், இவன் தான் சின்னவன், நீங்க சின்னவன் மேல உங்களுடைய ரைட் ஹேண்டை வச்சிருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது எனக்கு தெரியும் பெரியவன் ஆசீர்வாதமா இருப்பான், ஆனா அவனை காட்டிலும் சின்னவன் இன்னும் அதிகமாய் பெருகுவான் அப்படின்னு சொல்லி யாக்கோபு அவருடைய பேர பிள்ளைகளை ஆசீர்வதித்ததாக பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டின் காலத்துல இந்த பெரியவர்கள், சின்னவங்க, மூத்த மகன் அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே சமம்தான், எல்லாருமே கர்த்தர் ஈக்குவலா ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு என்ன அப்படின்னா மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சில ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு எனக்கு தகுதி இருக்கா, என்னெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா, அவங்கள ஆசீர்வதிப்பாரு, இவங்களை ஆசீர்வதிப்பாரா, ஆனா என்ன ஆசீர்வதிப்பாரா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நீங்க ஆசீர்வாதத்திற்கு பாத்திரவான்களாய் இல்லை என்று நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படி அல்ல, கர்த்தருடைய பார்வையில நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் அதிகமாய் பெருகுவீர்கள். அதனால இவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க ஆசீர்வாதமா இருப்பாங்கன்றதை பத்தி கவலைப்படாதீங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், மற்றவர்களை காட்டிலும் உங்களை மேன்மையா ஆசீர்வதிப்பார். God bless you all.